சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு ஒரு மிக பெரிய அற்புதம் நிகழப்போகின்றது. வாழ்க்கையின் ஓட்டத்தில் துன்பங்கள் உன்னை துரத்திய போதும், மனம் குழம்பி தவித்த போதும், சிக்கலான நேரங்களில் கலங்கி நின்ற போதும் உனக்கு அதை தாங்கி எதிர்கொள்ளும் சக்தியை கொடுத்து உன் கூடவே இருந்து உன்னை காத்து வந்தேன். இனி வரும் காலங்கள் உனக்கானதே. கவலைகளையும் தயக்கத்துடன் நிற்பதையும் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான வாழ்க்கை பாதையில் வீர நடை போடு. உன்னோடு எப்போதும் நான் இருப்பேன். வெற்றிகள் உன்னை வந்தே சேரும். நீ அறியாமல் செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீ பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ செய்வது தவறு என்று தெரிந்தும் அதை மீண்டும் மீண்டும் செய்கிறாயே, அந்த நிமிடமே நீ செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீதான் பொறுப்பு. நீ தண்டிக்கப்பட வேண்டியவனும் கூட. தவறு என்று உனக்கு தெரிந்தால் அதை செய்யாதே தங்கமே. நீ எப்போதோ செய்த கர்ம வினையை இப்போது நீ அனுபவிக்கின்றாய். அதை விரைவில் நான் தீர்க்கப் போகின்றேன். ஆனால் இப்போது நீ செய்யாத ஒரு தவறுக்கு உனக்கு யார் சாபம் விட்டாலும் அந்த பாவம் அவர்களுக்கே போய் சேரும். அது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் நீ கலங்காதே. உனக்கு உண்மையான உறவாக நான் உன் இறுதி வரை இருப்பேன் பிள்ளையே. உன்னை எதுவும் பாதிக்காது. நீ மனதின் ஆரோக்கியத்தை மட்டும் கவனமாக பார்த்துக்கொள். துஷ்டர்களிடம் வாதாடாதே. எதையும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே. பொறுமையாக இரு. உன் உள்ளத்தால் எண்ணத்தால் முன்னேற்றம் அடைந்து வருகின்றாய். அதுபோல் முன்னேற்றம் உன் வாழ்க்கையிலும் வரும். நேர்மறை எண்ணங்களோடு இணைந்து உன் பக்தியும் சேர்ந்து உனக்கு புது வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். பல மாற்றங்களை நீ காண போகின்றாய். உன் தியாகத்திற்கும் பொறுமைக்கும் பரிசு கிடைக்கப் போகின்றது. நன்மை நடக்கும் போது கொஞ்சம் பயமும் வரும். இது எல்லாம் நமக்கு தான் நடக்கிறதா, இது நீடிக்குமா என்று நம்பு. உனக்குத்தான் நன்மைகள் நடக்கின்றன. அவை நிச்சயம் நீடிக்கும். மகிழ்ச்சியாக இரு. கிரகங்கள் கைவிட்டாலும் சாயின் கரகங்கள் என்றும் உன்னை கைவிடாது. உறவுகள் கை விட்டாலும் என் கை என்றும் உன்னை கைவிடாது. நீ மன சோர்வு அடைந்த நேரத்தில் என் நாமம் கூறு, நல்லதே நடக்கும். இன்னும் சற்று நேரத்தில் அற்புதம் நிகழப் போகின்றது.
இன்னும் சில தினங்களுக்குள் நீ நினைத்தது நல்லபடியாக நடந்தே தீரும். உன் கர்ம வினைகள் அனைத்தும் முடிந்தது. சௌபாக்கியத்துடன் சகல செல்வங்களுடனும் நீ வாழ்வாய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.